வணக்கம் மக்களே, இனிமேலும் rohit sharma தேவை கிடையாது. இப்போ IPL முழுக்க முழுக்க யங்ஸ்டர்ஸ்க்கான கேமா மாறிட்டு வருது. அதனால என்கிட்ட சீனியர்கள்லாம் கொண்டு வராதீங்க. யங்ஸ்டர்ஸை மட்டும் வச்சு டீமை எப்படி ஜெயிக்க வைக்கிறது, எப்படி மும்பைக்கு கப்பு வாங்கி கொடுக்கறது அப்படின்றது எனக்கு தெரியும். அதனால சும்மா ரோஹித் ரோஹித் அப்படின்னு ரோஹித் புராணம் பாடாதீங்க அப்படின்னு கடுமையான ஒரு விமர்சனத்தை hardik pandya முன் வச்சிருக்காரு. இப்போதைக்கு பாயிண்ட்ஸ் டேபிள்ல நாம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கடைசி 3 இடத்துல 3 முக்கியமான அணிகள் இருக்காங்க. 8வது இடத்துல mumbai indians இருக்காங்க, 9வது இடத்துல csk இருக்காங்க, 10வது இடத்துல SRH இருக்காங்க. இப்போ இதுல csk first ஒரு மேட்ச்ல மட்டும் தான் வின் பண்ணாங்க. அதுக்கப்புறம் கண்டினியூஸா 4 கேம்ல தோத்துருக்காங்க. SRH அணியும் அப்படிதான் ஃபர்ஸ்ட் மேட்ச்ல 260க்கு மேல ரன்கள் அடிச்சாங்க. அதுக்கப்புறம் புஸ்வானா மாதிரி ஒரு 150 அடிக்க கூட முடியல. அதுவும் SRH அணி ஆடக்கூடிய மேட்ச் எல்லாம் 17 ஓவர்லயே முடிஞ்சிருது. 20 ஓவர் கூட அவங்களால பேட்டிங் பிடிக்க முடியல. இல்லனா ஆப்போனன்ட் சேஸ் பண்றாங்க அப்படின்னா 17 ஓவர்லயே மேட்ச் முடிச்சிடுறாங்க. சோ SRH அணி அதல பாதாளத்துல இருக்காங்க, 10வது இடத்துல இருக்காங்க. 8வது இடத்துல மும்பை, 9வது இடத்துல csk. ரெண்டு டீமுமே 5 கேம்ல ஆடி இருக்காங்க. ஒரு கேம்ல மட்டும் தான் வின் பண்ணிருக்காங்க, 4 கேம்ல தோத்திருக்காங்க. இப்போ வழக்கம் போல பாண்டியா மேல விமர்சனம் உண்டாகி இருக்கு. பாண்டியா மேல விமர்சனம் உண்டானாலுமே ரசிகர்கள் பாண்டியா பக்கம் தான் இந்த முறை இருக்காங்க. ரீசன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாண்டியா பவுலிங்லயும் விக்கெட் எடுக்கிறாரு, பேட்டிங்லயும் அது ரெடியா ஆடுறாரு, கேப்டன்சியும் நல்லா பண்றாரு. பட் மற்ற பிளேயர்கள் யாருமே சரியா சப்போர்ட் பண்ணாத காரணத்தினால குறிப்பா மும்பைல இப்போ இருக்க பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா ஓபனிங் தான். இந்த சீசன்ல நாம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு டீம் பவர் பிளேல 60 ரன்களுக்கு மேல அடிச்சிட்டாங்க அப்படின்னா நிச்சயமா அந்த டீம் வின் பண்ண அதிகமான வாய்ப்பு இருக்கு. பவர் பிளேல ஒரு டீம் மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த டீம் தோத்துருவாங்க. இப்போ உதாரணத்துக்கு இப்போ நடந்த csk Punjab match எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பஞ்சாப் பாத்தீங்கன்னா பவர் பிளேல நல்ல ரன்கள் சேர்த்துட்டாங்க. பட் csk அந்த அளவு பவர் பிளேல ஒரு 60 ரன்கள் கூட போகல. அப்போ csk power பிளேல ஒரு 10ல இருந்து 20 ரன்கள் கம்மியா அடிச்சதுதான் csk தோத்ததுக்கான காரணம். அப்போ இப்போதைக்கு mumbai indians அணியில பார்த்தோம் அப்படின்னா rohit sharma எதிர்பார்த்த ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கல. 5 கேம் ஆடிட்டாங்க. 5 கேம்ல ஒரு ஃபேன்ஸை சாட்டிஸ்ஃபைட் பண்ற மாதிரி, ஓனரை சாட்டிஸ்ஃபைட் பண்ற மாதிரி ஒரு பெரிய நாக் எதுவுமே rohit sharma ஆடல. இன்னொரு புறம் ரோஹிட்ட ஒரு ஓரமா உட்கார வச்சிருக்காங்க, இல்லனா ஒரு மேட்ச்ல இம்பாக்ட் பிளேயரா பயன்படுத்துறாங்க. அப்போ பேட்டிங்ல மட்டும் தான் ஆடுறாரு, அதையும் ஒழுங்கா பண்றது இல்ல. அந்த மாதிரி ஒரு சூழல்ல தான் இப்போ பாண்டியா என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, சும்மா ரோஹித் ரோஹித் அப்படின்னு பேசாதீங்க, ரோஹித் பாய் மும்பைக்கு 5 முறை கப்பு வாங்கி கொடுத்திருக்காரு, அதெல்லாம் நான் மறுக்கல. பட் கிரிக்கெட் அப்படின்றது ஒருத்தர் ரெக்கார்ட் பண்ணாரு அப்படின்னா அதை இன்னொருத்தர் பீட் பண்ணுவாரு, இப்படிதான் போயிட்டு இருக்கோம். அப்ப ரோஹிட்ட நான் மதிக்கிறேன், அதுக்காக எல்லா மேட்ச்லயும் ரோஹிட்ட ஆட வச்சே தீரணும் அப்படின்ற கட்டாயம் எனக்கு இல்ல. நான் டீம் வின் பண்றதை பத்தி மட்டும் தான் யோசிப்பேன். டீம் வின் பண்ணணும் அப்படின்னா பிளேயிங் லெவல்ல யாரு இருக்கணும், யாரு ஆடணும், யாரு ஆடக்கூடாது, இதை தான் நான் தான் யோசிப்பேன். அந்த இடத்துல ரோஹிதா இருக்கட்டும், யங் பிளேயரா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்தா மட்டும் தான் சான்ஸ் கொடுக்க முடியும். என்ன கேட்டீங்க அப்படின்னா rohit sharma தேவையே இல்ல அப்படின்னு தான் சொல்லுவேன். IPL அப்படின்றது யங்ஸ்டர்ஸ்க்கான கேமா மாறிடுச்சு. எத்தனையோ யங்ஸ்டர்ஸ் பாத்தீங்க அப்படின்னா பிரான்சைஸ்ல நல்லா ஆடிட்டு இருக்காங்க, நல்லா கிரிக்கெட்டை கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால இன்னும் rohit sharma அப்படின்ற அடிப்படையில மட்டும் வாய்ப்பு கொடுக்க எனக்கு விருப்பம் கிடையாது.
ரோஹித்தோட இடத்துல வேற ஒரு யங்ஸ்டர்ஸ் டெவலப் பண்ணி கொண்டு வரதா நான் ஆசைப்படுறேன். என்ன கேட்டீங்க அப்படின்னா என்னோட டீம்ல rohit sharma தேவையே இல்லை அப்படின்னு தான் சொல்லுவேன். ரொம்பவே வெளிப்படையா ஓபனா பேசியிருக்காரு பாண்டியா. நன்றி, வணக்கம்.